அன்பர்களே, பீகார் முதல்வராக வருகின்ற வியாழக்கிழமை நிதிஷ்குமார் பதவியேற்கிறார். பீகார் சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடந்து முடிந்தது. கருத்து கணிப்புகள் என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறியிருந்தாலும் கருத்து கணிப்புகள் தெரிவித்ததையும் தாண்டி பிஜேபி நிதிஷ் கூட்டணி பெரும் வெற்றி பெற்றது. இண்டி கூட்டணி பரிதாபமாக தோல்வியடைந்தது. நிதிஷ்குமார் கட்சியை விட பிஜேபிக்கு அதிக இடங்கள் கிடைத்திருந்தது. தமிழக அரசியல் வல்லுநர்கள் என்று கூறிக்கொள்ளும் சிலர் பிஜேபி முதல்வர் பதவியை நிதிஷிற்கு விட்டுக் கொடுக்காது, அவரை ஏமாற்றுவார்கள் என்று பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் வருகின்ற வியாழக்கிழமை பீகாரில் நிதிஷ்குமார் தலைமையிலான அமைச்சரவை பதவியேற்க உள்ளது. பாட்னாவில் வரலாற்று பிரசித்தி மிக்க காந்தி மைதானத்தில் பதவியேற்பு நிகழ்ச்சி நடக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், தர்மேந்திர பிரதான், சிராக் பாஸ்வான், ஜிதன் ராம் மஞ்சி, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி உள்ளிட்ட பாஜக முதல்வர்கள் பங்கேற்கிறார்கள். இதற்கான ஏற்பாடுகள் தடல்புடலாக தொடங்கிவிட்டது. பிஜேபி ஜேடியு கட்சிகளுக்கு இணை ஈக்குவலாக ஒரே போல் அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது.